Sir, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகன் மு க முத்து அவர்கள் காலமாயிருக்கிறாங்க. 77 வயது, உடல்நலக்குறைவால் அவங்க பாதிக்கப்பட்டிருந்ததா சொல்றாங்க. மற்ற கலைஞர் அவர்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க மாதிரி இல்லாம இவர் வந்து எப்பவுமே ஒரு லைம் லைட்லேயே இல்லாம கொஞ்சம் குடும்பத்தை விட்டு ஒதுங்கி இருந்தாரா சார்? அதுக்கு என்ன காரணம்?
அவர் பிறக்கும்போது அவங்க தாயார் தவறி போயிட்டாங்க.
பத்மாவதி அம்மா.
அவங்க அவங்க அதனால் பாட்டி தாத்தா கிட்டே வளர்த்தார். அதுக்கப்புறம் கலைஞர் மறுமணமெல்லாம் செய்துட்டு பிறகு அந்த குடும்பத்தோடு அவர் ஒட்டலை, அப்பாக்கிட்டே அவர் சரியாக இருக்கலை.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கு பிறகு கலைஞர் தன்னுடைய கோபாலபுரத்தில் தன் வீட்டுக்கு பக்கத்துலேயே 100 வீடை செட் பண்ணி அங்கே வச்சுக்கிட்டார். அங்கே தான் தன் பார்வையில் தான் வச்சுக்கிட்டாரு.
ம்.
படிப்பெல்லாம் இல்லாமல் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் வந்தாங்க. கலைஞர் ஓரளவுக்கு அவர் மேலே எல்லாம் பார்க்க வேண்டிய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் வந்தார். அரசியல் எல்லாம் சேர்த்து விட்டார்.
ம்.
நல்லா பாடுவார், இசைக்குழு வச்சுருந்தார், அந்த இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அரசியல் கட்சி மாநாடுகள்லாம் வந்து திமுக ஊர்வலம், மு க முத்து தலைமையில் ஊர்வலம்லாம் போட்டு எல்லாம் பண்ணி குதிரை மேலே ஏறிட்டு ஊர்வலத்தெல்லாம் நடத்துகிற அளவுக்கு அரசியல் எல்லாம் கூட்டு வந்தார்.
வந்திருக்கிறாரு.
திருமணத்தை கூட சிறப்பாக பண்ணார். தயாளம்மாளுடைய மகள் செல்விக்கும் அவருடைய தாய் மாமன் முறையில் இருந்த செல்வத்துக்கும் கல்யாணம், செல்வி செல்வத்துக்கு கல்யாணம். அதே நேரத்தில் மூக்கா முத்துக்கு ஒரு பெண்ணை பார்த்து ஒரே நேரத்தில் ரெண்டு கல்யாணத்தை நடத்தினார். அண்ணா தலைமையில் நடத்தினார்.
ம்.
அந்த அளவுக்கு கல்யாணம்லாம் சிறப்பாகலாம் பண்ணார். எல்லாம் பண்ணி இது பண்ணார். அரசியலையும் கொண்டு வந்து பார்த்தாரு, சினிமாவிலையும் சேர்த்து பார்த்தாரு.
1970களில்
பிள்ளையோ பிள்ளை, இப்போ நிறையா பிள்ளையோ பிள்ளைய, அணையா விளக்கு, சமையல்காரன், பூக்காரி, இது மாதிரி நிறைய படங்கள் வரிச்ச, நியாய தராசு, இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் எடுத்தாங்க.
பூக்காரி பூக்காரி.
அது எம்ஜிஆருக்கு போட்டியாக வர்றாருங்கிற ஒரு நெகட்டிவ் ப்ரொபகண்டாவில் அதுவும் போயிடுச்சு.
அப்போ அது உண்மையிலேயே எம்ஜிஆருக்கு போட்டியே இறக்கி விடப்படலையா அவரு?
அது அவருக்கு அந்த எண்ணம் இருந்ததோ இல்லையோ, இவங்க கிளப்பி விட்ட ப்ரொபகண்டா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எம்ஜிஆர் மாதிரியே மேக்கப் போட்டு எம்ஜிஆர் மாதிரியே ஸ்டைல் எல்லாம் பண்ண வச்சு அவர் அவராக விட்டுருந்தாக்கா அவர் நல்லா வந்திருப்பார்.
ம்.
அவரை இந்த மாதிரி காப்பிடிக்க வச்சு அவரை காலியாக்கி விட்டார்.
ம். எம்ஜிஆருக்கு இருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் தான் அவருக்கும் ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்தாரு. அதே மாதிரி பண்ணாரு.
எல்லாத்துக்கும் எல்லாமே பண்ணாங்க.
ஓகே.
அது அன்னைக்கு வந்து எம்ஜிஆருடைய மக்கள் செல்வாக்குங்கிறது கணக்கிட முடியாத அளவுக்கு செல்வாக்கு.
ம்.
அந்த நேரத்தில் அவருக்கு போட்டினாக்க எப்படி நிற்க முடியும்?
கஷ்டம் தான், ரொம்ப கஷ்டம்.
அதில் அந்த அடையாளம் தெரியாமல் போயிட்டார். அடையாளம் தெரியாமல் அதில் பல தோல்விகள் அவர்.
அந்த படங்கள்ல வந்து சொந்த குரல்ல ஒரு பாடலும் பாடியிருக்கிறாரு. நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாரு. அது நிறைய ஹிட்டாவும் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியே அந்த தோற்றம், அதுதான்
அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த பேண்ட்டு போடுறது எல்லாமே அந்த மாதிரி பண்ணி, நடக்கிறது கிடக்கிறது எல்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டார்.
அவர் வீழ்ச்சிக்கு காரணமாயிடுச்சு.
அதை அதுக்கு தான் எம்ஜிஆர் இருக்காருட்டார். அதுக்கு நீ என்ன
அப்புறம் எதுக்கு இன்னொருத்தர் அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சு. இப்போ சினிமாவில சோபிக்க முடியாம போனதுக்கு இது காரணமா இருக்கலாம்.
அதுதான் மெயின் காரணம் வந்து அவர் எம்ஜிஆருக்கு போட்டின்னு சொன்னது தான் அவர் காரணம்.
அரசியல்ல சோபிக்க முடியாம போனதுக்கு காரணம்.
அரசியல் வந்து பேச்சு மேடை பேச்செல்லாம் அவர் சரியாக வரல, அவர் சரியாக வரல.
ம்.
கட்சியெல்லாம் அறிமுகம், கலைஞர் என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு, எதுலேயுமே வரலையே. அவர் திறமைகள் இருந்தது, அற்புதமாக பாடக்கூடியவர். நான் அவர் பாட்டை அடிக்கடி கேட்டிருக்கேன், அடிக்கடி கேட்டிருக்கேன்.
ம்.
அவ்வளோ அருமையாக பாடுவார். அவ்வளோ திறமைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ உயரமான ஆஜானுபாகமான தோற்றத்தை வச்சுக்கிட்டு வர முடியலங்கிறது அதான். பாரதி ராஜா 1000 பேரை உருவாக்குனாரு, தான் மகனை கொண்டு வர முடியல.
ம். ஆமா.
அதே தான் 1000 இளைஞர்களை வந்து தலைவராக கலைஞர் உருவாக்குனாரு, இவரை கொண்டு வர முடியல.
போதைக்கு அடிமையாக இருந்தாரு. அதனாலதான் குடும்பத்துல அது உண்மையா?
அவருடைய வாழ்க்கையினுடைய செட்பேக்குக்கு மிக முக்கிய காரணம் போதை பழக்கம்.
ம்.
அதே நான் என்கிட்ட பல சமயங்களில் நான் பேசும்போது அவர்கிட்ட சொன்னேன், இது நல்லது இல்லை, குடிக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஓரளவு குடி, கண்ட்ரோலில் குடி, தலைகால் தெரியாமல் குடித்தா என்ன அர்த்தம்?
ம்.
கேட்கல அவர்,
அந்த அளவுக்கு போதைக்கு அடிமையாகத்தான் இருந்தாரு.
ஓவராக குடிப்பார்.
இல்ல அரசியல்
இருந்தாலும் அவ்வளோ பண்ணி 77 வயசு ஒன்று இருந்துட்டார்.
ஆமா 77 வயசு வரைக்கும் இருந்திருக்காரு. இப்ப கூட ஆனா ஃபேமிலியோட டச் இல்லாம அவருடைய நண்பர் யாரோட வீட்லயோ தான் இருந்ததாக சொல்றாங்க.
அதை நடுமத்தியில் வந்து மனைவியெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அவருடைய வாழ்க்கையை பூரா பூராவுமே சோகம்தான், பூரா பூரா சோகம்.
அதனாலதான் குடிக்க அடிமையாயிட்டாரா?
அதுதான் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, பாசம் காட்டுறதுக்கு ஒருத்தர் இல்லை, தனிமை.
வாழ்க்கையோட.
கொண்டு போய் அவர்கிட்ட கூட அவங்களுக்கு நிறைய நண்பர்கள், தேவையில்லாத நண்பர்கள். அவருடைய வாழ்க்கையை சீரான பாதையில் போகிறதுக்கு பதிலாக கோணலான பாதையில் போனதுக்கு காரணம்
ம். ஓ! அவங்களுடைய மகள்கள், மகன்கள் அந்த மாரி அவங்களுக்கு கூட.
மகனுக்கு திருமணம் ஆனவர்கள் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தொடர்பு விட்டு போச்சு.
ஓகே. நீங்க அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாரி குடிக்காதீங்க.
என்கிட்ட வந்து உட்காருவார், என்கிட்ட வந்து நிறைய வந்து இது பேசுவார், வந்து எல்லா ஆலோசனையும் கேட்பார், எல்லாம் பண்ணுவார்.
ஓகே.
நான் தமிழ்ச்செட்டி ஸ்ட்ரீட்டில் கிளினிக் வச்சுருந்தேன், அங்கே வந்துடுவார், அங்கே வந்து என்கிட்ட பேசிட்டு போவார்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு என்கிட்ட நெருக்கம், ரொம்ப நெருக்கமாக.
ம். ஆனா அந்த போதை பழக்கத்த விட சொல்லி உங்களோட அறிவுரைய அவர் ஏத்துக்கல.
அதெல்லாம் போதையில் இருக்கவங்கள வந்து சொல்லி எல்லாம் கொண்டு வர முடியாது. ஒரு டாக்டராக சொல்கிறேன், அதெல்லாம் நடக்காது.
ம்.
அதான் நீதிங்கிற படத்தில் சிவாஜி அவர்கள் தான் பாடுவார், கண்ணதாசன் எழுதுறாருன்னு நினைக்கிறேன். இன்று நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரி மட்டும் ஊற்றிக்கிறோம் மன்னிச்சு கடி தங்கம்னு பாட்டு வரும். நாளை முதல் குடிக்க மாட்டேன் மன்னிச்சு கடி தங்கம், இன்னைக்கு ராத்திரி மாத்திரம் ஊற்றிக்கிறோம் விட்டு விட்டு கொண்டு தங்கம்னு பாட்டு.
ம்.
அதுதான் குடிய ஆரம்பிச்சு. நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன், இன்னைக்கு விட்டுரு, அப்படிதான் டெய்லி குடிப்பாங்க.
ம்.
தடுக்கிறது கஷ்டம்.
அந்த லோன்லியாவே இருந்தது. பாசம் காட்ட ஆள் இல்ல.
ஆமாம், தனிமை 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 அவரை வந்து பாதிச்சது மிகப்பெரிய இது வந்து தனிமை.
இது எல்லாமே காரணமாயிடுச்சு. மத்தபடி யாரும் பிளான் பண்ணி வந்து கருணாநிதிக்கு அப்புறம் இவர் வந்துடக்கூடாது அப்படின்னு குடும்பத்தை மாத்த அப்படிலாம் எதுவும் பண்ணல.
அது மாதிரி போக்கு அவர் காட்டல.
ஓகே.
அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ கொடுத்து மேலே வரலையே.
அது அவரோட மிஸ்டேக்கான்னு கேட்கிறேன் நான்.
வளர்த்திக்கிறது வந்து உங்களுடைய திறமைங்க.
ம்.
இப்போ ஸ்டாலின், அழகிரி, மூக்காமுத்து 3 பேர்த்தையும் இந்த அரசியலுக்கு கொண்டு வந்தார். அரசியலுக்கு இவங்க யாரையுமே அவர் லைக் பண்ணல.
ஓகே.
உண்மையை சொல்லணுன்னாக்க அது அரசியலுக்கு வர்றதை கலைஞர் லைக் பண்ணவே இல்லை. அழகிரி வந்து ஸ்டேட் பேங்க், இது சிண்டிகேட் பேங்க்கில் வந்து கேஷியராக போட்டார். ஒரு வருஷம் கேஷியராக ஒர்க் பண்ணார், போட்டுட்டு வந்துட்டார்.
ஓகே.
அரசியலுக்கு வேணாம் தான் கொண்டு போனார்.
ஓ!
ஸ்டாலினுக்கு வந்து சீரி கல்ச்சருங்கிறது எறா வளர்ப்பு திட்டத்தை எல்லாம் இது பண்ணி முதல் போட்டு அங்கே கொண்டு போய் விட பார்த்தார். பவுலி அவர் அரசியலுக்கு வந்துட்டாங்க.
ஓ!
மூக்காமுத்து இவரே கொண்டு வந்தார், சோபிக்கலை.
ஓகே. ஓ! அவர் கொண்டு வந்தவங்களால சோபிக்க முடியல. அவர் வர வேணாம்னு நெனச்சவங்க வந்துட்டாங்க.
இடத்த தாங்க இந்த இந்த இது மாதிரி இதுதான் வழின்னு நம்ம காட்ட முடியும். கையை பிடிச்சி கூட்டு போக முடியாது. வளர்றது உங்கள் கையில் இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி கொண்டு வந்தால மூக்காமுத்து ஒரு இது ஸ்டாலின் ஒருத்தர் தான் மேலே வந்தார். வளர்ச்சியை காட்டிட்டார், நிரூபிச்சிட்டார்.
ம்.
இன்றைக்கி அவரை கண்டு எல்லாரும் பயப்படுற, எவன் கட்சி ஆரம்பித்தாலும் ஸ்டாலின் பயந்துட்டார் சொல்கிற அளவுக்கு ஸ்டாலினுடைய தலைமை இருக்குல்ல.
ம்.
நேற்று வந்து அவனை கூட பார்த்துட்டு ஸ்டாலின் பயந்துக்கிட்டார். அவங்களுக்கு அடையாளமே கலைஞருக்கு அடுத்து அப்படி அவர் தான் இப்போ இன்றைக்கி ஸ்டாலின் வந்துட்டார்னு ஊடகங்கள் பூரா வந்து ஸ்டாலின் நடிக்க விட்டார் சொல்கிறதுல ஒரு குஷியாக இருக்கீங்களே. அந்த அளவுக்கு நீங்களே பேக்கண்டாளர் மாதிரி பயப்படுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
ம்.
வளர்ச்சிங்கிறது அதுதான் முக்கியம். கையை பிடிச்சி கூட்டு போகலாம், அதுக்கப்புறம் வளர்றது உங்கள் கையில் இருக்கு.
ஸ்டாலின் அவர்களோ, மு.க. அழகிரி அவர்களோ, அண்ணன் மு.க. முத்து மேல பாசமா அப்பப்போ போய் பார்க்கிறது அந்த மாரி எதுவும்?
அழகிரியும் மூக்காமுத்தூர் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்.
ஓ! நல்லா க்ளோஸான அண்ணன் தம்பியா தான் இருந்தாங்க. மற்றபடி ஒரு அட்வைஸ் குடுக்குறது அந்த மாரி சப்போர்ட்டிவாலாம் இல்ல.
அது மாதிரிலாம் இவங்க போகலை. அவர் அவங்கக்கிட்ட அவ்வளோவா நெருக்கமாக இருக்கல அவர்.
ஓகே. அவர் லைஃபே ஒரு லோன்லியாவே ஸ்டார்ட் ஆகி அந்த மாரியே ஆயிடுச்சு.
அது எந்த ஒரு மகனும் தன்னுடைய தந்தைக்கு மாற்றாந்தாய் வருவதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
மகள்கள் ஏற்றுக்குவாங்க, மகன்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே.
தான் சைக்காலஜி.
ஆ.
அம்மாவுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்தால் பையன் ஏற்றுக்க மாட்டான்.
இல்ல இருந்தாலும் ரொம்ப சிறு வயதிலேயே இறந்துட்டாங்கங்கும் பொழுது கண்டிப்பா.
பிறக்கும் போதே பிரசவமாச்சு அவர் இறந்துட்டார்.
ம். இறந்துட்டாங்க.
தாயை பார்த்தது தெரியாது.
ஆ. ஆனா அதுக்கப்புறம் வந்தவங்களும் வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ராசாத்தி அம்மா நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க.
தாயை பாட்டியும் தாத்தாவும் தான் பார்த்துக்கிட்டாங்க. அஞ்சுக்கு அம்மா கிட்ட முத்துவேலர் ரெட்டி தான் அவர்.
அப்படிங்களா? ஓகே.
அவங்க அப்பா பேரை தானே வச்சார். கலைஞருடைய அப்பா பேர் வந்து முத்துவேலர், அந்த பேரை தான் முத்துன்னு வச்சார் அவர்.
அம்மா முத்து. அதுதான் வச்சாங்க. ஓகே. இல்ல ஆனா கலைஞர் அவர்களுடைய 2வது மனைவி இவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க.
இவர் ஏற்றுக்கல.
மனசு ஏத்துக்காது.
அவங்க பார்த்துக்கலான்னா கூட இவர் போய் அவங்க கிட்ட இருக்கல. அதனால தான் வீட்டில் தனியாக தனி வீடு எடுத்து தனியாக வச்சார்.
ஆ. ம். அவரு திரைப்படத்துக்கு வரும்பொழுது முதல் படத்துக்கு கிளாப் அடிச்சு வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு.
எம்ஜிஆர் தான் தொடங்கி வச்சார்.
இப்ப அவருக்கு எதிராகவே வர்ற மாதிரியா தான் அந்த பேச்சு இருந்துச்சு.
அதை அங்கேயே அவர் காது கூடவே பேசினாங்க.
அதே மாதிரி பண்றாங்க. இல்ல அங்கேயே எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர் நல்லா நடிக்கிறாரு. ஆனா தனக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்கிக்கணும்னு இன்டைரக்ட்டா அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னு.
எல்லாம் சொல்லிட்டு தனி பாணியை உருவாக்கிக்கன்னு சொல்லிட்டு ஒரு வாட்ச் ஒன்று கொடுத்தார்.
ஓகே.
படப்பிடிப்புக்கு தனி டைமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வாட்ச் ஒன்று கொடுத்தார்.
ம்.
அதெல்லாம் பண்ணு, உனக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும் வா அப்படின்னார்.
நல்லா சொன்னார்.
அவர் போக்கில் அவர் போயிருந்தா கூட நீங்க நல்லா தான் வந்திருப்பாரு.
அவரை வந்து சுயமாக நடிக்க விட்டுருந்தா அவர் நல்லா வித்தியாசமான நடிகராக வந்திருப்பார். அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி நடிக்க சொல்லி பண்ணி பண்ணி தான் அவரை காலி பண்ணார்.
ம். யார் நடிக்க சொன்னாங்க?
அது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. மூக்காமுத்து வளர்றதுங்கிறத விட இவரை வச்சு எம்ஜிஆர் ஒழிக்கணுங்கிறது போனதில் தான் காலியானார்.
ம். இல்ல, அந்த நேரத்திலே எம்ஜிஆர் அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் உருவாயிடுச்சு. எம்ஜிஆர் அவர்கள் எப்படியும் கட்சி விட்டு வெளியே போயிடுவாரு, வெளியே போயிட்டனா பெரிய பிரேக் ஆகும்.
அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் உண்மை.
அதுக்காக கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இவரை ஒரு ஸ்டார் ஆக்கலாம்.
அது அந்த பிளான்ல தான் அந்த உருவ அந்த இதெல்லாம் அந்த பாணியில் நடின்னு சொன்னதெல்லாம் தான் அது சொன்னது.
ஆனா அது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
இல்ல, ஒரு பெரிய ஸ்டாரா எம்ஜிஆர் இருந்தாருங்கிறதுனால இது
ஓரளவுக்கு ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் ரேஞ்சுக்கு வந்திருக்கலாம்,
ம்.
அந்த அளவுக்கு வந்திருக்கலாம். வராம போயிட்டு
இப்ப கடைசி காலகட்டத்துல அவரை உடல்நிலை சரியில்லாம இருந்தப்பெல்லாம் யார் பாத்துக்கிட்டாங்க? அவர் எந்த தெரியல.
தெரியல. இப்போ இன்னைக்கு இறந்துட்டார் நீங்கள் சொல்லும் போது அவர் சென்னையில் இருந்தாருங்கிறது எனக்கு தெரியும்.
அப்படிங்களா? நீங்க கடைசியா மீட் பண்ணி பேசினதெல்லாம் எந்த வருஷம்?
அவருடைய மகள் திருமணத்துக்கு அப்புறமே நான் அதிகமாக பார்க்கல.
எந்த வருஷம் சார் இது?
அது இருக்கும் ஒரு 15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு மேலே.
அப்போ நல்லா உடல் ஆரோக்கியத்தோட தான் இருந்தாரா?
அப்போ தான் சினிமாவில் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு நான் அழைச்சிருந்தாங்க, நான் போயிருந்தேன்.
ஓ!
புகாரி கல்யாண மண்டபத்தில் தான் நடந்தது.
சினிமால வந்துட்டு இருக்காங்கன்னா யாரு சொல்றீங்க?
மூக்காமுத்து நல்லா வந்துக்கிட்டு இருந்தார். வருவாருன்னு எதிர்பார்ப்புலாம் இருந்தது.
ஓ!
அப்போ என்கிட்ட அவர் ரொம்ப நெருக்கம், ரொம்ப நெருக்கம். அந்த டைமில் எதுனாலும் என்கிட்ட கேட்பார். கல்யாணத்துக்கு வந்து கலைஞர் வந்து நான் அவனை வந்து இருக்க சொல்லிட்டாரு. அப்போ எங்கள் அண்ணன் வந்து அண்ணா திமுகவில் மந்திரி.
ம்.
கலைஞர் எனக்கு மாத்திரம் பத்திரிக்கை ஸ்டாலின் தான் கொடுத்தார். ஐயா தலைவர் வர சொல்லிட்டார் அப்படின்னு. காலையில் போயிட்டார்.
ம்.
போலீஸ் எல்லாம் ஆச்சரியம்.
ஆ.
திமுக மந்திரி, அண்ணா திமுக மந்திரி, அவர் தம்பி, அவர் வீட்லேயே இருக்கிற அவர் தம்பி இந்த கல்யாணத்தில் முன்னாடி நின்று எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு அது எங்களுக்குள்ள இருந்த இது வேற.
ஆ. அது ஒரு நட்பு உங்களுக்குள்ள நல்லா இருந்தது.
அது
எப்படி பழக்கம் சார்? எப்படி பழக்கம் ஆரம்பிச்சது?
அது எப்படியோ வந்தது. எப்படி வந்ததுன்னு எனக்கு இன்னும் யோசிச்சு பார்க்குற மூக்காமுத்து எப்படி கிட்ட வைக்கும்.
ஞாபகம் இல்ல.
ஒரு தடவை வீட்டில் ரகலாய அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க.
ம்.
சிறைக்கு போனவுடனே என்னை கொண்டு போய் டாக்டர் காந்தராஜ் கிட்ட கொடுங்கன்னு இது பண்ணிட்டார், ரகலைப்பட்டார். எனக்கு அவர் பார்த்தா அவனை எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு. சென்ட்ரல் ஜெயிலேருந்து நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். காலையில் 8 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் நுழையிற இவர் உட்காந்துருக்காரு.
ம்.
என்ன முத்து அப்படிங்கிற பார்த்தா போலீஸு சார் இது மாதிரி ரகலாய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். அப்புறம் நான் உடனே ஸ்பெஷல் வார்டில் அட்மிட் பண்ணி வீட்டுக்கு ஃபோன் அடித்து அப்புறம் வந்து டீனெல்லாம் ஓடியாந்து எல்லாம் பார்த்து கட்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சு கட்சிக்காரனுக்கு ஃபுல்லாக வந்து அப்புறம் வந்து தயாடுமெல்லாம் வந்து இது பண்ணி அப்புறம் கலைஞர் என்ன நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், தயவு செய்து விடுதலை வித்ட்ரா பண்ணிட்டு கேஸ் அப்புறம் வித்ட்ரா பண்ணிட்டார்.
ம். இது ஒரு ஃபேமிலி ஃபைட் மாதிரி நடந்தது.
ஃபேமிலி ஃபைட். அப்புறம் நான் சொன்னேன், நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் மூக்காம்பத்துக்குன்னு சொன்னப்புறம் கேஸை வித்ட்ரா பண்ணிட்டார்.
விட்டுட்டாங்க.
அந்த அளவுக்கு எனக்கு இருக்கார்.
நல்ல நெருங்கிய நண்பர் தான். ஒரே ஒரு மகள் மட்டும்தானா? வேற யாரும் இல்லைங்களா?
தெரியல, அவரோட குடும்பத்தை பற்றி தெரியல. அந்த குடும்ப வாழ்க்கை அவருக்கு சரியா இருக்கல.
குடும்பத்துக்கு அது அது ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு அப்படியே இருந்திருக்கு. அப்போ ஒரு
சொந்த பெற்றோர்கள் அரவணைப்பு இல்லை, மனைவி சைடும் அவருக்கு சரியா இல்லை.
அந்த அம்மா இறந்துட்டதுனால கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைங்கிறதுனால அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு லைஃப் ஒரு லோன்லி லோன்லி.
அது செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கை சரியா இருக்காதுங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் மூக்கா முத்து ஒருத்தர் ஜெயிலில் எடுத்தா அப்படி எல்லாம் இருந்து அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை இல்லையே.
ம். ம். ஆனா இவருக்கு கலைஞர் அவர்களிடமிருந்து சொத்து பத்து வந்தது அந்த மாதிரி எல்லாம் வந்தது.
ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுத்து
அப்படிங்களா? Okay okay. இல்ல ஒட்டுமொத்தமாவே
ஃபுல் இல்லை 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 நல்லா பெரிய பணக்காரர் வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு அவருக்கு சொத்துக்கள்.
எல்லாமே வந்துச்சு. ஆனா கலைஞராலே வந்து அவர் வந்து ஏதோ சில போதை கடிமையானதுனாலையும்
அவருடைய கண்ட்ரோலுக்கு அவர் வரல.
ஓகே. ஆனா கலைஞர் சொத்து கொடுக்காம ஒதுக்கிட்டாருன்னு பேச்சு இருந்துச்சு.
கிடையாது கிடையாது,
அதனால கேட்கறேன். ஃபுல் செட்டில்மெண்ட் எவ்வளவு பங்கு போக வேண்டுமோ எல்லாமே போச்சு.
ஃபுல் செட்டில்மெண்ட். அவருக்கு அவருடைய சொத்துக்களில் வந்து அவருக்கு எந்த பிரச்சனையுமே வரல. அவர் அலைஞ்சது வந்து அனாதையாக இருக்கிறோங்கிறது தான் அவர் இது பண்ண, அதுதான் அவருடைய பிரச்சனை.
ம். இப்ப மகள் இருந்தாங்க, அவங்கள நல்லபடியா திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலி இவங்கள பாத்துக்கிறது அந்த மாதிரி கூட எதுவும்
யாரும் அது குடும்பமே அவர் குடும்பமே அவரை பார்த்துக்கல. பெற்றோர்கள் அரவணைப்பு இல்லை, குடும்பத்தினுடைய அரவணைப்பு இல்லை.
இத்தனைக்கும் அவர்கிட்ட அவ்வளவு சொத்து இருக்கு, எல்லா செட்டில்மெண்ட் வந்து யாரும் பார்க்கல.
அது சொத்துக்களால் வந்து அன்பை வாங்கிட முடியாது. இவருடைய நடவடிக்கைகள் சரிட்டு ஒதுக்கிட்டார்.
நடவடிக்கைகள்ல ஒரு கொஞ்சம் மாற்றம்.
குடிப்பழக்கம் தான் அவருடைய வாழ்க்கை அழிச்சதுக்கு முக்கிய காரணம் குடிப்பழக்கம்.